ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நேற்று லைவ் ஸ்ட்ரீமில் வந்து பார்க்கும் பொழுது என்னடா இது, அப்போ எல்லாமே நடிப்பா அப்படின்ற மாதிரி தான் சில தகவல்கள் வந்து தோணுது. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு ஆதரவு கொடுங்க, லைக் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஏன்னா லைக் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இன்னும் சில பேருக்கு இந்த வீடியோ வந்து போய் சேரும். அதனால் அதை பண்ணிடுங்க. சரி, என்னப்பா நடிப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, விஜய் பார்வதி அவர்கள் எல்லாத்தையும் ஆடி முடிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கூடயும் சேர்ந்து பேட்சப் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா அது அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது நம்ம பரவாயில்ல, விஜய் பார்வதி செம்ம கோவத்தில் இருக்காங்க, ஆதிரை கிட்ட பேச மாட்டாங்க, FJ கிட்ட பேச மாட்டாங்க, திவாகர் கிட்ட பேச மாட்டாங்க, வேற லெவலில் ஒரு டிக்னிஃபைடாக வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு தூக்குவாங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது FJ சொல்லி வாயை மூடலை. இந்த மாதிரி பார்வதி வந்து எனக்கு இன்னும் டவுட்டாக இருக்குது, அவள் காலைல ஃபுல்லாக கேம் ஆடுறா, நைட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி எனக்கு என்னமோ அப்படி தோணுது, அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு கெம்மி கிட்ட சபரிக்கிட்டலாம் சொல்லிட்டு வராரு. வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து உட்காந்துட்டு ஜாலியாக ஹாய் FJ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரி பேசும்போது நமக்கே வந்து என்னடா இது அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இது இங்கே மட்டும் இல்லை, திவாகர்கிட்டையும் ரொம்ப ஜாலியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ டாஸ்க்னா டாஸ்க், அதுக்கடுத்து வீட்டில் இருக்கணும்ல, ஸோ அந்த மாதிரி. ஸோ அசீம் வந்து இப்படி தான் பண்ணிட்டு இருந்தார், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? சீசன் 6ல் காலைல செம்ம ஃபைட் இருக்கும், அடுத்து நைட் ஆனால் இஞ்சி டீ போட்டு ஏடிக்கை இஞ்சி டீ தூக்கி குடிக்கிறியா அப்படின்ற மாதிரி போட்டு வந்து ஜாலியாக வந்து குடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு ஆங்கிள் இதை பண்ணுறாங்களா அப்படிங்கிறது நமக்கு வந்து கொஞ்சம் தெரியுது, தட்டுப்படுது, அதுதான் ஓப்பனாகவே தெரியுது அப்படின்றது பார்க்க முடியுது. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்கன்னா விஜய் பார்வதி கேமரா முன்னாடியே போய் சொல்லிட்டு இன்னைக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டேன், அதனால் கொஞ்சம் வெளியே வந்துட்டேன் பிக் பாஸ், நாளில் நான் கியூசிக்கு வரேன் அப்படின்ட்டு. கியூசி வந்து திவாகர் பார்க்க ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கு. அந்த பயம் வந்துருச்சு போலையா இல்லை என்னன்னு தெரில. அவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி நான் நாளைக்கு கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து ரொம்ப ஓங்கி அவங்களுடைய கருத்துக்களை வைக்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் மிஸ்டேக் ஆகி போச்சு, என்னால் வந்து பண்ண முடியல, அதனால் நான் வந்து நாளையிலேருந்து கண்டிப்பாக பண்ணுவேன்னு சொல்லிட்டு அங்கே சொல்லிட்டு அடுத்து ஆதிரை கிட்ட போய், ஏன் என்ன ஆதிரை இவ்வளோ கோவப்பட்ட, இன்னும் ஒரு 3 பாட்டில் தான் எடுத்து போட்டோம், அடுத்ததில் கண்டிப்பாக உனக்கு வந்து செலக்ட் பண்ணியிருப்போம், நீ எதுக்கு அப்படி பண்ணுற அப்படின்னு சொன்னோடனே இல்லை எனக்கு அப்படி கோவம் வந்துருச்சு அப்படின்றாங்க. இவங்க என்னமோ வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி அவங்க ஃபுல்லாகவே ஆதிரை பாட்டில் போலீஸ் தலை தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்படி போய் எப்படி பேசுகிறாங்க பாருங்க. அடுத்து இவ ஆதிரை, நான் வந்து ஃபுல்லாக கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டேன், அதனால தான் நான் பண்ண முடியும். ஆமாம் ஆமாம், நீ லக்ஸரி ஹவுஸில் இருந்துட்டு பிக் பாஸ் ஹவுஸு கேம் விளாண்டுட்டு அவனுக்கு போய் வேலை பார்த்துட்டு இருந்தா அப்போல்லாம் அவனுக்கு தெரியலையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொரணா வந்த மாதிரி நான் கேமாக இருந்தால் ஃபுல்லாக குதிச்சுட்டு அப்படியா குதிச்சிங்க போனால் வரலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ எல்லாமே ஜாலியாக ஃபேக்காக வந்து பேசிகிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது என்னடா இது பிக் பாஸா இல்லை என்னடா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஸோ இது கண்டிப்பாக ஸ்கிரிப்டடாக வந்து பண்ணிட்டு இருக்காங்களா, full and full scripted show ஆயிடுச்சா அப்படிங்கிறது கொஞ்சம் நமக்கு டவுட் வந்து வருது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்துதான் ரொம்ப முக்கியமான அப்டேட். நம்ம சபரி பிக் பாஸ் கூப்பிட்டு நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க, காயின் தான் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அப்படி வராங்க. ஏன்னா அவர் தான் 4 வாங்கியிருந்தார். அதுக்கடுத்து சுபிக்ஷா 10, ரம்யா 11. ஓகே, ஸோ அந்த காயினை போய் ஒரு பெருந்தன்மையாக எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து கேட்டு கொடுக்குறாராம். அது யார்கிட்ட கொடுக்குறாரு? ரம்யாட்ட கொடுக்குறாரு. ரம்யா 1, சுபிக்ஷா எப்படி ஓகே வேண்டாரு, ரெண்டுமே இவங்கடா லக்ஸரி ஹவுஸில் இருக்காங்கடா போது பிக் பாஸ் ஹவுஸ் தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ஐயோ ஆமால அப்படின்ற மாதிரி குழம்பு போயிட்டார் சபரி. அந்த அளவுக்கு மனநலம் வந்து இந்த இடத்துல வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா இடத்துலையும் போய் பிரச்சனையை சால்வ் பண்ணுறேன், எதுக்கு எல்லாரும் இப்போ சண்டை போடுறீங்க, நான் இருக்கேன் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி உள்ளே புகுந்து அப்படியே சால்வ் பண்ணிட்டு போகிற சபரி வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட் ஆறுமுகம் அப்படின்னு சொல்லி பேர் வாங்கின சபரி இப்போ வந்து தடுமாறுறாரு முன்னாடி வந்துட்டு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பிக் பாஸ் வந்து நல்லா மொக்க கொடுத்து அனுப்புனார். என்னங்க நீங்கள் சபரி கேமும் புரியலையா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அசிங்கமாக போச்சு my Lord அப்படின்ற மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண சில விஷயங்கள், அதை அசிங்கப்பட்டாலும் மீசல மண் ஓட்டாத மாதிரி அடுத்தடுத்து வந்து அவர் போனது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து அவங்க வீட்டில் அடிக்கடி பேசிட்டே இருக்கார் சபரி. இந்த மாதிரி கத்தி குத்து டாஸ்க் வந்துச்சுல எல்லாரும் முகத்தையும் வச்சுட்டு குத்திட்டு இருந்தாங்கல்ல, அது அவங்க அம்மா ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு கத்தி குத்து டாஸ்க்கை பற்றி எதுவும் ஃபீல் பண்ணாதம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதை மட்டும் பார்க்க முடியுது. அப்புறம் கண்டிப்பாக மிஸ் பண்ணல நான் உங்களை, இங்கே நல்லா ஜாலியாக தான் இருக்கேன், நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, எனக்கு எதுவும் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி கேமரா முன்னாடி அவர் மெசேஜ் சொல்லிட்டு இருக்காரு. இந்த சபரியை புரிஞ்சிக்கவே முடியலங்கல்ல. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பேசுகிறாப்புல, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நகர்த்துறாப்புல, எடா அது அப்படின்ற மாதிரி இருக்குது. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் நடக்காம தியானம் பண்ணிடுறேன்னு சொல்லி தியானம் பண்ண உட்காந்துடுறாப்புல. இதில் எது சபரி, உண்மையான சபரி அப்படிங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ நமக்கும் வந்து அது கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது வந்து கொஞ்சம் நடந்தது சரியா. அடுத்து என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நம்ம பார்வதிக்கும் திவாகருக்கும் என்னன்னா அவங்க ஒரு பிளான் போடுறாங்க நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்போ வந்து ரம்யாவும் சுபிக்ஷாவும் ஈக்குவலாக இருக்காங்க. நம்ம பிளான் பண்ணி ரம்யாவை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னா சுபிக்ஷாவை நாளைக்கு கம்மி பண்ணணும். திவாகர் ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. ரம்யா வந்து எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னா அப்போ பார்வதி கொஞ்சம் யோசிக்கிறாங்க. ஏன்னா ரம்யா நம்மளுக்கு கை கொடுப்பாளா இல்லை முதல்ல ஊற்றுவாளான்னு தெரியாது. அதனால் சுபிக்ஷாவும் நம்ம வந்து கொடுக்கக்கூடாது, ஏன்னா அவ்வளோ வந்து ஒரு இது என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது சுபிக்ஷா வந்து தானாகவே வந்து மாட்டுறாங்க. அவங்களே வந்து பார்வதி கிட்ட அந்த மாதிரி நீங்கள் ரம்யா நம்பாதீங்க, பண்ண மாட்டேன், நான் உங்களுக்கு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணித்தரேன், நம்ம நாமினேஷன் பாஸ் உங்களுக்கு தரேன், ஓகே, ஸோ அது மட்டும் நீங்கள் கவலைப்படாதீங்க, பிக் பாஸில் உங்களை காப்பாற்றுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம தலைவி அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா வந்து நூல் போடுறா. பார்வதி இதை பார்த்துட்டு பரவாயில்லையே நல்லா தான் நூல் போடுறா, இந்த நூலை பிடிப்போமா இல்லை வேறு ஏதாவது நூலை பிடிப்போமா, ரம்யா நூலை பிடிப்போமான்ற மாதிரி கொஞ்சம் குழப்பத்தில் பார்வதி இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. என்னடா இப்படி அடிச்சுக்கிட்டீங்க திவாகர் நீயும், இப்போ என்னடா போய் டிஸ்கஷனு என்ன உரசுது அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. அதை பார்க்க முடியுது அப்படிங்கிறது தான். ஸோ இதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து தான் கமருதீன், நான் தாண்டா வின்னரு அப்படின்ட்டாரு. 4 வாரத்தை நான் தாண்டிட்டேனா, நான் தான் வின்னர். விக்கல் விக்ரம் ஒன்னே சொல்கிறார், நானும் ஒரு 40 நாள் 50 நாள் தான் பிளான் பண்ணேன், அதை அடைஞ்சாலே போதும் எனக்கு, வெளியே கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்றாரு.
கமருதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில், அதாவது வேற லெவலில் அவர் வந்து தன்னுடைய இதை சொல்கிறார். நானும் 4 வாரம் தாண்டினேன்னா பின்னர் நான் தான், அந்த ஒரு விஷயந்தான் எனக்கு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து திவாகர் சும்மா இருக்காமல் பார்வை மேரேஜ் பண்ணுறேன், கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொன்னதை கலாய்ச்சி எடுக்கிறேன். கமருதீன் தான் டென்ஷன் ஆகிட்டார். எதுக்கு நீ இப்போ இந்த பேசிகிட்டு இருக்க, உனக்கு என்ன பிரச்சனை, கண்டென்ட்னாலும் ஒரு நியாயம் வேணாமா அப்படின்னு மாதிரி விக்கல் விக்ரம் கேட்குறாரு. எப்படி லவ் பண்ணுறேன்னு சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி வேறு வந்து திவாகரை உரி உரின்னு உரிச்சாருன்னா தேங்காய் மாதிரி உரிச்சிட்டு ஃபுல்லாக தோல் வந்து பிஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆகிட்டோம்னா என்ன பண்ணுறது திவாகர், யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காரு. தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ரொம்ப தேவையற்ற ஒரு விஷயமாக இருக்குது. எல்லாம் வார்ன் பண்ணிட்டு இருக்காங்க. திரும்பவும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுது கடுப்பாக தான் இருக்குது, நமக்கே வந்து எரிச்சலை ஊட்டுகிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து கனி பகிரங்கமாக அறிவிச்சிட்டாங்க, யாங்கெல்லாம் ஒரு குரூப் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு யார் யார், கனி, கெமி, FJ, Aadhirai, Sabari, விக்கல் விக்ரம், இந்த மாதிரி இவங்க எல்லாருமே ஒரு அஃபீஷியலான குரூப் அப்படின்னு சொன்னால் FJ சொல்கிறான், நம்ம என்ன பண்ணாலும் சரி நம்ம எல்லாத்துக்கும் நேர்மையாக தான் நம்ம பண்ணுறோம். எப்படி நீங்கள் நேர்மையாக பண்ணுறீங்களாடா, ஆத்தாடி ஆத்தா மகமாய் திருசூலி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரிலாம் அவங்க வந்து குரூப் அவங்களே அறிவிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து தான் வந்து நம்ம முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னா, ஆதிரைக்கு FJ நைட் ஆனால் சும்மா பேசாமல் எப்படி படுக்க முடியும், போயிட்டு நீ என்னை கண்டுக்கவே மாட்டோம் இல்லை அவள் பண்ண ஆதிரை வந்து எம்மா FJ வந்து எம்மா என்ன ஹியூமன் இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. நான் ரொம்ப கடுப்பில் அந்த சண்டை போட்டு அதனால தான் சரி உன்னை அவாய்ட் பண்ணிட்டு நான் அப்படி ஓடினேன் தூர, அதுக்காக உன்னை அவாய்ட் பண்ணுறேன்னு கிடையாது. எனக்கு என்னன்னா அந்த ஒரு ஹீட் ஆஃப் the மூமெண்ட்டில் உன்கிட்ட பேசுறதுக்கு பிடிக்கல அப்படின்னா, நீ எப்போ வந்தாலும் தான் என்னை கண்டுக்க மாட்டேற, என்ன பேச விருப்பம் இல்லையா ஆ ஊன்றா, அம்மா விடுமா கேம் ஆடிட்டு இருக்கோம், நான் உன்கிட்ட பேசுகிறேன், கண்டிப்பாக பேசாமலாம் இருக்க மாட்டேன். பட் அந்த டைமில் கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, இனிமேல் நான் அதை பார்த்துக்கிறேன், உன்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், பட் தயவு செஞ்சு இப்போ போயிரு அப்படின்ற மாதிரி FJ வந்து விலக்கி வைக்க பார்க்குறான். பட் மேக்னெட் மாதிரி அது வந்து டிச்சக்கால்னு ஒட்டுது அப்படிங்கிறப்ப ஒன்றுமே பண்ண முடியல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். இதுதான் லைவ்ல நடந்த விஷயங்கள். சரியா? ஸோ மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.